ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலையும் நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார்.
கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் ஒரு பெரிய பாளையம் இறங்கியிருக்கிறது. அந்த சேனையின் அதிபதி ரப்சாக் வந்து சொல்லுகிறார், எசேக்கியா ராஜாவை பார்த்து அவர் ஒரு நிருபத்தை அனுப்பிவிட்டு அந்த நிருபத்துக்கு பின்பு இவனே நேரடியாக யூதாவின் பாஷையில எபிரேய மொழியில அவன் பேசுகிறான். அப்பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு அந்த எபிரேய பாஷையில பேசுவதை விட நீங்கள் உங்கள் பா சீரிய பாஷையில பேசுங்கள், அது எங்களுக்கு தெரியும் என்று அந்த தலைவர்கள் எல்லாம் சொன்ன பொழுதும் அவன் அவர்களை கேவலமாக பேசிவிட்டு, எசேக்கியா சொல்வான், கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார் என்று நீங்கள் நம்பாதேயுங்கள் என்று சொல்லிவிட்டு ஜனங்களை எச்சரித்துவிட்டு தலைவர்களை எச்சரித்துவிட்டு ராஜாவை எச்சரித்துவிட்டு கடந்து செல்கிறான். அப்பொழுது எசேக்கியேல் என்ன செய்வதென்று தெரியவில்லை. நெருக்கடி இருக்கிறது, பிரச்சனை இருக்கிறது, போராட்டம் இருக்கிறது, யார் நம்மை தப்புவிப்பார் என்று தெரியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் அவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணின பொழுது கர்த்தர் அவருடைய விண்ணப்பத்தை கேட்டார். ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேர் ஒரு இரவிலே மடிந்து போனார்கள். அந்த ராஜாவின் கைக்கு, ரப்சாக்கின் கைக்கும் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை தப்புவித்தார் என்று வேதம் தெளிவுபடுத்துகிறது. இன்றைக்கு நீங்களும் கூட ஏதோ ஒரு நெருக்கடியில் இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கலாம், ஒரு இக்கட்டில் இருக்கலாம், சூழ்நிலை வித்தியாசமாக இருக்கலாம். நீங்கள் அந்த நெருக்கடியிலே சிக்கிக்கொள்ளுகிற நிலைமையில் நீங்கள் இருக்கலாம், அல்லது அந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை காப்பாற்ற ஒருவரும் இல்லை என்கிற நிலையில் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நிச்சயமாய் அவர் உங்களை தப்புவிப்பார். ஏன் தப்புவிப்பார் அப்படின்னா, உங்களுக்கு இந்த லெவலுக்கு மேலே போனால் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள் என்று அவருக்கு தெரியும். நீங்கள் இதுவரை தாங்குவீர்கள் என்று அவருக்கு தெரியும். அதனால தான் அதை நமக்கு அனுமதிக்கிறார். அந்த அனுமதிக்கிற காலகட்டங்களில் பிரச்சனை, போராட்டங்கள், நெருக்கடிகள், இந்த காரியங்கள் வரும் பொழுதெல்லாம் ஒன்றே ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நல்லவர் என்று மாத்திரம் நீங்கள் துதிக்க பழகிக் கொள்ளுங்கள். ஆண்டவரை மாத்திரம் உயர்த்தி பிடிக்க பழகிக் கொள்ளுங்கள். அவர் உங்கள் பிரச்சனைகள், போராட்டங்களிலிருந்து உங்களை தப்புவித்து உங்களை கனப்படுத்தி உங்களை கொண்டு போவார். வழி அவரே திறப்பார், வாசலை அவரே திறப்பார். நெருக்கடி வரும்பொழுது அவைகளை அமர்த்தி விட்டு அவரே உங்கள் நடுவிலிருந்து பெரிய நன்மைகளை உங்களுக்கு செய்கிறதை நீங்கள் பார்க்க முடியும்.
புதிய ஏற்பாட்டில் வேதம் சொல்லுகிறது, காற்றடிக்கிறது, கடல் கொந்தளிக்கிறது, இயேசு அந்த படகில் தான் இருந்தார். சீஷர்கள் பயந்தார்கள், ஆனால் இயேசு பயப்படவில்லை. அவரிடத்தில் வந்து கெஞ்சினார்கள். அவர் எழும்பினார், வந்தார், காற்றை அதட்டினார், கடலை இறையாதே என்று சொன்னார். அது அவர் வார்த்தைக்கு கட்டுப்பட்டது. அமைதலாயிற்று. சீஷர்களுக்கு பயம் பிடித்தது. யார் இவர்? இயற்கைகள் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே என்று சொல்லி பயந்தார்கள். இயேசு சர்வ வல்லவர் என்பதை அப்பொழுது அவர்களுக்கு லேசாக பிடிக்க ஆரம்பித்தது, புரிய ஆரம்பித்தது. நமக்கு கூட நெருக்கடிகள் வரும்பொழுது, பிரச்சனைகள் வரும்பொழுது, பிரச்சனைகளை பார்க்கிறோம், நெருக்கடிகளை பார்க்கிறோம், சூழ்நிலையை பார்க்கிறோம். ஆனால் கூட இருக்கிற கர்த்தரை யாரும் பார்ப்பதில்லை. அவர் நமக்கு ஒரு வாக்கு பண்ணியிருக்க, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறாரே, அவர் கரத்தை மாத்திரம் பிடித்துக் கொள்கிறார். எந்த சூழ்நிலை கடந்து விடலாம், எந்த பள்ளத்தையும் ஏறி விடலாம், எந்த மேட்டையும் இறங்கி ஏறி இறங்கி விடலாம், எந்த பள்ளத்திலும் இறங்கி ஏறி விடலாம். கர்த்தர் நமக்கு கரத்தை பிடித்தால் மட்டும் போதும். Will overcome all the problems. நாம் எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொண்டு விடலாம். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய ஆண்டவர் காத்திருக்கிறார். உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, என்ன சூழ்நிலையில் நீ வேதனையோடு துக்கத்தோடு கண்ணீரோடு இருந்தாலும் பரவாயில்லை, அவர் உன் நடுவில் உன்னோடு கூட இருக்கிறார் என்பதை மாத்திரம் நீ மறந்து விடாதே. இயேசு கிறிஸ்துவின் அன்பு, இயேசு கிறிஸ்துவின் கரத்தை பிடித்திருக்கிறது நீ மறந்து விடாதே. உன்னோடு உடன்படிக்கை பண்ணினதை மறந்து விடாதே. ரத்தத்தினால் கழுவப்பட்டு பரிசுத்தப்படுத்தி அவருடைய பிள்ளையாக மாற்றியதை மறந்து விடாதே. நீ அவரோடு உடன்படிக்கை பண்ணினதை மறந்து விடாதே. அவர் உன்னை கைவிடுகிறவர் அல்ல. நிச்சயம் ஒரு அற்புதங்களை செய்து, நிச்சயம் உங்கள் நெருக்கடிகளிலிருந்து பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றி, நீங்கள் சொப்பனம் கண்டதைப் போல நன்மைக்குள்ளான காரியங்களில் கொண்டு போய் நிறுத்துகிறதை நீங்கள் இன்றைக்கு காண்பீர்கள். ஆமென்.